நான் உங்கள் அனைவருக்கும் அன்பு, இரக்கம், உண்மை அறிய ஒரே மாதிரியான ஆற்றல், அறிவு, சக்தி தந்தேன். நீ சரியானதை தேர்ந்தெடுப்பாய் என நம்பினேன். நீ உன்னையே அறிவாளியாக, பலசாலியாக. ஆனால் பார், நீ செய்தது என்ன? ஏமாற்றும் போது சிரிக்கிறாய். எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் கொல்கிறாய். அப்பாவிகளை சுரண்டுகிறாய். உன் சொந்த இனத்தையே கொல்கிறாய். இனியும் நீ அன்பை குறித்து தைரியமாக பேசுகிறாய். அன்பு? மற்றவர்களின் வேதனையில் சந்தோஷமடையும் இருதயத்தை நான் எப்படி நம்புவேன்? ஆதரவற்றவர்களை, குரலற்றவர்களை, அப்பாவிகளை வெட்கமின்றி துன்புறுத்துபவர்களை நான் எப்படி நம்புவேன்? நீ எல்லோரிடமும் பொய் சொல்கிறாய். இப்போது என்னிடமும் பொய் சொல்லலாம் என்று நினைக்கிறாய். ஆனால் என்னிடம் சொல், அவர்களுக்கும் இந்த பூமியில் உன்னைப் போல வாழ உரிமை இல்லையா? நீ அவர்களின் வாழ்க்கையை சிதைத்து விட்டாய். அவர்களின் ஆத்மாவை சிதைத்து விட்டாய். மேலும் இவை அனைத்தையும் லாபம், வசதி, ஆற்றல் என்று கூறி நியாயப்படுத்துகிறாய். ஆனால் நான் தான் உனக்கு உயிர் தந்தேன், வழிகாட்டினேன் என்பதை மறந்துவிட்டாய். உன் அகங்காரம் உன்னை வழி தவற செய்தது. இப்போது நான் உன்னை அழைக்கிறேன், கோபத்தோடு அல்ல, ஆனால் வருத்தத்தோடு. தண்டனை வழங்கல்ல, ஆனால் உன்னை உணர்த்துவதற்காக. நீ புதைக்க முயன்ற உண்மையை, நீ கேலி செய்த தர்மத்தை நான் மீண்டெடுப்பேன். நீ நீ திரும்ப வருவாய், அரசனாக அல்ல, கதாநாயகனாக அல்ல, ஒரு நாயாக, ஒரு புழுவாக, ஒரு பாம்பாக, ஒரு பல்லியாக. தனியாக உன்னை காப்பாற்ற யாரும் இருக்க மாட்டார்கள். உன் அழுகை யாருக்கும் புரியாது. அப்போது அமைதியாக இதை நினைவு கூறுவாய். எனது கோபத்தை அல்ல, நீ உதாசீனம் செய்த அன்பை.